இப்போ தமிழ்நாட்டையே உலுக்குன ஒரு விஷயம் கோவையில நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை. அந்த பெண்ணுக்கு நடந்தது இது தொடர்ச்சியா இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு 34வது கூட்டு பாலியல் வன்கொடுமை.
எல்லா குற்றச்செயலுமே நீங்கள் எடுத்து, நான் எதுக்காக சொல்றேன், நீங்கள் எடுத்து பாருங்க, செய்தித்தாளில் எடுத்து பாருங்க. இவர் ஏற்கனவே ஒரு குற்றம் செய்தவர், பிணையில் இருக்கக்கூடியவர், ஏற்கனவே இந்த வழக்குகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் எங்கே இருந்தாங்க இத்தனை நாள் அவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? இதில் பெண்கள், குழந்தைகள், அப்புறம் முதியவர்கள், மது குடிக்காத ஒரு கம்யூனிட்டி இருக்குல்ல, ஒரு 2.5 கோடி நான் தள்ளிட்டா கூட கிட்டத்தட்ட 3 கோடி பேர் 4 கோடி பேர் தான் குடிக்கிறாங்கன்னா வச்சுட்டா கூட, சரி 2.5 கோடி பேர் தான் குடிக்கிறாங்கன்னு வச்சுட்டா கூட 800 கோடி ரூபாய் குடிச்சிருக்காங்க. சரிங்களா? அது பல ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. மதுவிலக்கு இருக்கக்கூடிய குஜராத்திலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக 25,000 கோடி ரூபாய்க்கு அங்கே வந்து மது விற்பனை ஆகி கொண்டிருக்கிறதா தகவல் இருக்கு கள்ள மார்க்கெட்ல. காது மேல அடிச்சுட்டு காரை தூக்கிட்டு போகலாமே.
அடிச்சு போட்டு காரை எடுத்துட்டு
நடக்குது நிறைய இடங்கள்ல கார் வந்து திருடப்பட்டிருக்கிறது பார்க்குறோம்.
காணாம போகுது.
செல்போனை தட்டி பறிச்சுட்டு போறாங்க. 3 4 பேர் குடிபோதையில் வந்தால் நீங்கள் வந்து என்னதான் நீங்கள் வந்து ஜிம்முக்கு போகிற ஆணாக இருந்தாலும் 3-4 பேர் சுற்றி வளைச்சிட்டு கையில் ஆயுதத்தை அருவாள் வச்சுட்டு இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? அப்போ ரோந்து போகும்போது அந்த மாதிரி காரில் யாராவது உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா காவல்துறை அட்வைஸ் பண்ணி அனுப்புறதை நம்மளே பார்த்துருக்கோம். நம்ம நீங்கள் நிறையா வந்து இந்த சுற்றுலா தலங்கள், ஆனைக்கட்டி போன்ற தலங்கள், இந்த மாதிரி தலங்கள்லாம் வரும்போது இருசக்கர வாகனத்திலே வருவாங்க, ஆண் பெண் வருவாங்க. அப்போ காவல்துறையே சொல்லுவாங்க இந்த இடத்துல நிற்காது. நானே ஒரு இடத்துல சொல்லிட்டு போயிருக்கேன். அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னல் கிடைக்காது. ஆனால் இது போன்ற பாலியல் இதிலெல்லாம் செய்யணும்னு அவசியமாங்கிற ஒரு கேள்வி நமக்கு வந்து வருது. நம்ம என்ன கேட்குறோம்னா, இதுக்கு நீங்கள் இது அரசாங்கமாக செய்ய சொல்லுது அந்த மாதிரி குற்றத்தை இல்லை, காவல்துறையாக செய்ய சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சமூக விரோதி செய்கிறான் அப்படிங்கும்போது அவங்க சமரசம் காட்ட வேண்டியது இல்லைன்னு சொல்கிறேன். அப்போ நீங்கள் ஒரு பேரண்டிங்காக இருந்து பண்ணுங்கன்னு சொல்கிறேன் நான். அது முதலமைச்சரும் சரி, காவல்துறையும் சரி, ஒரு பேரண்ட்டாக அந்த இடத்துல வந்து இருந்து அதை கடுமையான நடவடிக்கை எடுக்கணுமே தவிர இதில் போய் சமாளிப்பது, டைவர்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறது தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் வளர் மெய்யறிவாளர் என்ற விஸ்வநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா.
இப்போ தமிழ்நாட்டையே உலுக்குன ஒரு விஷயம் கோவையில நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை. அந்த பெண்ணுக்கு நடந்தது இது தொடர்ச்சியா இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு 34வது கூட்டு பாலியல் வன்கொடுமை. எதனால இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறுது? தக்க தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்படாததுதான் முக்கிய காரணம் சொல்றாங்க. இன்னொரு புறம் வந்து போதை பழக்கம் வந்து அதிகமாயிருக்கு, அதுவும் ஒரு காரணம் சொல்றாங்க. என்ன சார் பிரச்சனை?
கிட்டத்தட்ட நீங்களே அதனுடைய பின்னணி பூராமே ஓரளவுக்கு கோடிட்டு காட்டிட்டீங்க. என்ன அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த குற்றச் செயல்களில் ஈடுபடக்கூடியவங்கள்லாம் யாருன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கடந்த காலத்தில் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வழக்கில் அவங்க வந்து தொடர்புடையவர்களாக இருக்காங்க. இந்த இதில் கூட அந்த 2 பேர் வந்து ஏதோ வேற ஒரு வழக்கில் வந்து இப்போது பிணையில் வெளிவந்திருக்கிறதா ஒரு தகவல், பெயிலில் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதே அண்ணா பல்கலைக்கழக அந்த அதில் ஈடுபட்ட அந்த நபர் மீதும் கிட்டத்தட்ட 12க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கிறத பார்க்கிறோம்.
ஞானசேகரன் என்பவரும் 12 வழக்குகள்.
எல்லா குற்றச்செயலுமே நீங்கள் எடுத்து, நான் இதுக்காக சொல்ல, நீங்கள் எடுத்து பாருங்கள், செய்தித்தாளில் எடுத்து பாருங்கள், இவர் ஏற்கனவே ஒரு குற்றம் செய்தவர், பிணையில் இருக்கக்கூடியவர், ஏற்கனவே இந்த வழக்குகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் எங்கே இருந்தாங்க இத்தனை நாளாக அவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? ஏன்னா பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, தொடர்ச்சியாக குற்றத்தில் ஈடுபடக்கூடியவங்களை வந்து அவங்க அந்த குற்றச்செயல் ஈடுபட ஈடுபட வந்து வழக்கில் சிறையிலேயே வைத்திருப்பது அப்படிங்கிறது எனக்கு தடுப்பு சட்டம். அதுக்காக தான் வந்து குண்டர் தடுப்பு சட்டம், குண்டர் சட்டம்ங்கிறது தடுப்பு சட்டம். அவர்களை வெளியில விடாமல் சிறைக்குள்ளேயே தொடர்ந்து வைத்திருப்பது, அவர்கள் திருந்த வேண்டும் என்பதற்காக அப்படிங்கிறது தான் தடுப்பு காவல் சட்டம். ஆனால் தடுப்பு காவல் சட்டம் இன்னைக்கு வந்து அதற்காகத்தான் பயன்படுத்தப்படுகிறதாங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. அந்த மாதிரியான நிகழ்வுகள் பல நடக்குது. அப்போ இப்படி இருக்கும்போது இவர்களையெல்லாம் தடுப்பு காவலில் வைக்காம அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இவர்கள் வெளியில வந்த உடனே அப்போ பெயில வந்திருக்காங்கன்னா அப்போ பொருள் ஏதோ ஒரு இதில் வெளியில வந்திருக்காங்க. அப்போ இவர்கள் தான் இந்த குற்றச்செயல்களில் ஈடுபடுறாங்க. யாருமே ஃப்ரெஷர்ஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடந்த நிகழ்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இப்போ தான் முதல் முதலாக குற்றம் செய்கிறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைவாக தான், அரிதாக தான் இருக்குது. ஆக இவர்கள் ஏற்கனவே ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இவர்கள் தொடர்ச்சியாக குற்றம் செய்வதையே வழக்கமாக கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு 100க்கு 95 விழுக்காடு சரியாக இருக்குது நம்ம பார்த்த வரைக்கும். அடுத்ததாக மது. மது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன ஆண்டு 400 கோடிக்கு விற்ற மது இந்த ஆண்டு 800 கோடிக்கு விற்றுருக்கு. நீங்கள் தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை 7 கோடி 20 லட்சம் பேர் போட்டுக்கோங்க, 7.25 கோடின்னு வச்சுக்கலாம். இதில் பெண்கள், குழந்தைகள், அப்புறம் முதியோர்கள், மது குடிக்காத ஒரு கம்யூனிட்டி இருக்குல்ல, ஒரு 2.5 கோடி நான் தள்ளிட்டா கூட கிட்டத்தட்ட 3 கோடி பேர் 4 கோடி பேர் தான் குடிக்கிறாங்கன்னு வச்சுட்டா கூட, சரி 2.5 கோடி பேர் தான் குடிக்கிறாங்கன்னு வச்சுட்டா கூட 800 கோடி ரூபாய் குடிச்சிருக்காங்க. ஒரு ஆண்டுல எப்படிங்க வந்து டபுள் ஆகுது? 400 கோடி 800 கோடி குடிச்சிருக்காங்க அப்படின்னா அப்போ அதனுடைய இது என்ன உங்களுக்கு? அப்போ அவர்கள் எந்த விதமான ஒரு பண்பாட்டை நோக்கி நம்ம மக்கள் கொண்டு செலுத்தப்படுறாங்க இருக்கு இல்லைங்களா? அப்போ வந்து மது விற்பனைக்கு டார்கெட் வைக்கிற அரசு, மது விற்பனைக்கு நம்ம டார்கெட் வைக்கிற அரசாங்கம் வந்து ஏன் பெண்கள் பாதுகாப்புக்கு டார்கெட் வைக்கல அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? நீங்கள் உங்களுக்கு மது வருமானம் வருது, ஏன்னா இப்போ கோவா எடுத்துக்கலாம், புதுச்சேரி எடுத்துக்கலாம், நீ கேரளா எடுத்துக்கிட்டால் சுற்றுலா தலம், அங்கே சுற்றுலா மது என்பது மிக முக்கியமான ஒன்றாக, வருவாயில் ஒன்றாக இருக்கிறது நம்ம வந்து பார்க்கிறோம். வெளிநாடுகளும் இருக்குது. நம்ம அதுக்காக வந்து உடனே நீங்கள் வந்து மது விலக்கு கொண்டு வான்னு சொல்றது பொய், சரிங்களா? அது பல ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. மதுவிலக்கு இருக்கக்கூடிய குஜராத்திலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக 25,000 கோடி ரூபாய்க்கு அங்கே வந்து மது விற்பனையாகி கொண்டிருக்கிறதா தகவல் இருக்குது கள்ள மார்க்கெட்டில். அப்போ அது நடைமுறையில் சாத்தியம் இல்லாத ஒன்றுங்கும் போது அப்போ நடைமுறையில் என்ன சாத்தியம்? சீமான் போன்றவர்கள் சொல்லக்கூடிய கல் கொண்டு வாங்க, அதை நீங்கள் எவ்வளோ குடித்தாலும் நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு மேலே குடிக்க முடியாது, அதில் மது போதையும் உங்களுக்கு வந்து ஏறாது. அப்போ இப்படியெல்லாம் வந்து ஒரு உணவுப் பொருளாக இருக்கிறத சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மது விற்பனைக்கு பின்னணியில் வந்து பெரும்பாலும் அந்த அரசியல் கட்சி, குறிப்பாக திமுகவை சேர்ந்தவர்களே நிறைய மதுபான ஆலைகள் வச்சிருக்காங்கன்னு பார்க்கிறோம். அப்போ இந்த விற்பனைக்காகத்தான் அவர்கள் இதில் வந்து மெனக்கெடுறாங்க. அதை கட்டுப்படுத்த.
கண்டிப்பா அதுலயும் லாபம் ஈட்டணும் அப்படின்ற ஒரு இது.
ஆமாம், 400 கோடிங்கிறது 800 கோடி ரூபாய் வந்துன்னா இப்போ எவ்வளோ 10% போட்டாலே உங்களுக்கு வந்து 80 கோடி ரூபாய், 10% போட்டாலே, ஆனால் அதை விட அதிகமாக கூடுதல் வருவாய் இருக்கும். அப்போ இப்படி இருக்கிறது கூட இருக்கக்கூடிய சூழ்நிலையில மது என்பது ஒன்று. மது மட்டும் இல்லாமல் நம்ம பார்க்குறோம் பள்ளிக்கூடங்கள் மற்ற எல்லா இடங்கள்லையும் கஞ்சா சாக்லேட் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அப்போது ஏதோ ஒன்று ஒட்டுமொத்தமாக ஒரு இளைய சமூகத்தை, ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதை அரக்கன் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குது, பின்னிருந்து இயக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒன்று. அடுத்தா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்டனைகள் இப்போ சிங்கப்பூர், நீங்கள் அரபு நாடுகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 10 வயது பெண் குழந்தையை வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்தவரை நடு ரோட்டில் சுட்டுக்கொள்ள சொல்லி நீதிமன்றமே சொல்லுது. அதை அவங்க வந்து எல்லா மக்கள் முன்னிலையும் நிறைவேற்றுறாங்க. சிங்கப்பூர்லேயோ மலேசியாவிலையோ, இங்கே ரோத்தா இருக்குது மலேசியாவில் உங்களுக்கு அந்த கசையடி போல் அங்கே கம்படி இருக்குது அங்கே. அப்படி இப்படிப்பட்ட தண்டனை இருக்கும்போது அங்கே ஒரு அச்சம் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இருக்கான்னு வந்து பார்த்தா என்னென்னா, அவனுக்கு என்ன தோணுது, என்னடா மீறி மீறி போனால் கையை காலை முறிப்பாங்க, இல்லைன்னா வந்து சும்மா காலுக்குள்ள சுடுவாங்கிற மாதிரி எண்ணங்கள் தானே இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ வந்து ரெண்டாவது பெண்கள் மீது வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து குறிப்பாக திராவிட இயக்கங்கள் தான் நாங்கள் வந்து பெண்ணுரிமை, ஈவே ராமசாமி தாத்தா காலத்திலேருந்து நாங்கள் பெண்ணுரிமைக்கு நாங்கள் தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு சொல்லக்கூடியது. அப்போ ஏன் இத்தனை 4.5 ஆண்டுகளில் வந்து பெண்ணுரிமையை பேணி காக்கக்கூடிய திமுக ஆட்சியில் இவ்வளவு பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அப்படின்னு பார்க்குறோம். உடனே என்ன வந்து பார்ப்பாங்கன்னா, நம்ம உடன்பிறப்புகள் அந்த பொண்ணு அங்கே என்ன நேரத்துக்கு அங்கே ஏன் போச்சு, அந்த பொண்ணு ஒழுக்கமாக இருந்திருக்க வேண்டாமா? இப்போ குற்றம் செய்தவனை விட்டுட்டு பாதிக்கப்பட்டுள்ள குற்றவாளி ஆக்குறது அப்படிங்கிறது இவங்களுடைய ஒரு ஒரு ஸ்டாண்டாக இருக்குது. நீங்கள் இப்போ எடுத்துக்காட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா மிக குறிப்பாக சொல்லியிருந்தார். என்ன காரணம்னா, நீங்கள் வந்து நான் அந்த பொண்ணு 4.5 மணி நேரம் வந்து காணலாம், 100 பேர் போய் தேடி இருக்கிறீங்க இரவுல காணா அப்படின்னு சொல்றது வந்து அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக இப்போ எல்லா இடங்கள்லையுமே நீங்கள் ஒரு சுணக்கம் இருக்கிறதை பார்க்க முடியுது நமக்கு. ஒன்று காமன் சென்ஸ், நம்ம என்ன சொல்றோம்னா அந்த பெண் அங்கே ஏன் போனான்னு சொல்றதை விட நம்ம நான் இப்போ பொதுவாக நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஆணே கூட தனியாக அந்த இடத்துக்கு ஏன் போகணும் நீ? இப்போ இதே அந்த பையன் வந்து போறாரு, இப்போ குடிபோதையில் 3 பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையனை காது மேலே அடிச்சுட்டு காரை தூக்கிட்டு போகலாமே.
அடிச்சு போட்டு காரை எடுத்துட்டு போகணும்,
நடக்குது நிறைய இடங்களில் கார் வந்து இப்போ திருடப்பட்டிருக்கிறத பார்க்குறோம்.
காணாம போகுது.
செல்ஃபோனை தட்டி பறிச்சுட்டு போகிறாங்க. 3-4 பேர் குடிபோதையில் வந்தால் நீங்கள் வந்து என்னதான் நீங்கள் வந்து ஜிம்முக்கு போகிற ஆணாக இருந்தாலும் 3-4 பேர் சுற்றி வளைச்சிட்டு கையில் ஆயுதத்தை அருவாள் வச்சுட்டு இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? இந்தப்ப வச்சுக்கப்பான்னு கொடுத்துட்டு தான் வர முடியும் இல்லைங்களா? உயிர் முக்கியமா இல்லை செல்ஃபோன் முக்கியமான்னு? இப்போ அந்த பொண்ணுக்கு அதே தான் நிலமை வந்திருக்கு இல்லைங்களா? அந்த அரிவாளில் வந்து அந்த பையனை வெட்டியிருக்காங்க, முதுகில் காயத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த பொண்ணே அரிவாள் முனையில் தான் அவங்க வந்து பலாத்காரம் செஞ்சுருக்காங்க. அந்த இடத்துல உயிர் முக்கியமாக என்னன்னு பார்க்கும் இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் நம்ம என்னன்னா இது ஒரு காமன் சென்ஸாக நம்ம பார்க்குறோம். செல்ஃபோனாக இருக்கலாம், காராக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், இல்லை ஆணாகவே இருக்கலாம். அந்த நம்ம இது போன்று இன்னைக்கு வந்து இந்த மது போதையில் வந்து எப்போ என்ன என்ன செய்கிறாங்கன்னே தெரியாது. மது போதை மட்டும் இல்லாமல் பல்வேறு போதைகள் என்ன செய்கிறாங்கன்னே தெரியாமல் ஏதாவது ஒரு ஒரு குற்றச்செயல்களை செய்யக்கூடியவங்க அங்கங்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறைந்த எண்ணிக்கையில் இருந்தாலும் கூட அதை ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் இருக்குல்ல, அதுதானே பெரிய தாக்கம். அச்சம் வந்துடுதுல்ல. இப்போ பெண்கள் இருக்கக்கூடியவங்க எப்படி தனியாக வெளியில் போகிறோங்கிற பயம் இருக்குது. ஆண் நண்பர்களோடு போகிறத பற்றி கூட அவங்க யோசிப்பாங்க. ஆனால் இதே நம்ம வந்து திராவிட இயக்கங்கள் தான் வந்து இங்கே வந்து நீங்கள் காதல் திருமணம் புரியணும், அப்போ தான் சாதி ஒழியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ காதல் திருமணம் புரியறதுக்கு அவங்க போய் ரெண்டு பேர் காரில் வந்து பேசிட்டு இருந்தா அப்போ அந்த பொண்ணு ஏன் அங்கே போச்சுன்னு கேட்டால் என்ன கேள்வி இல்லையா? அப்போ நீங்கள் காதலிச்சும் திருமணம் பண்ணணும். அப்போ நீங்கள் வந்து அவங்க வந்து அப்போ வந்து மெயின் ரோட்டில் கார் நிறுத்திட்டு அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்க முடியும். ஸோ இது இல்லை முரண்பாடுகளான இந்த இது வந்து, அதாவது நம்ம ஆளுங்கட்சியாக வந்துட்டோம் அப்படின்னா என்ன குற்றம் செயல் செஞ்சாலும் அந்த பாதிக்கப்பட்டவங்க தான் குற்றவாளிங்கிற மாதிரி கொண்டு போகக்கூடாது. எதிர்கட்சியாக வந்துட்டு இதே எதிர்கட்சியாக இந்நேரம் இருந்திருந்ததுன்னா நீங்கள் வந்து திமுக எந்த அளவுக்கு அவர்கள் வந்து பெரும் போராட்டத்தை நடத்தியிருப்பாங்க, எவ்வளோ அழுத்தம் கொடுத்துருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ இதுதான் நம்ம பார்வை, மக்கள் பார்க்கிற பார்வையாக இருக்கு.
கண்டிப்பா. இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள்ல ஈடுபடுறவங்க ஆள் இதற்கு முன்னதாகவே அவர்கள் சிறைக்கு போயிட்டு ஏதோ ஒரு குற்ற சம்பவத்திற்கு சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வந்தவர்கள். இந்த மாதிரியானவர்கள் தான் தொடர்ந்து இந்த மிகப்பெரிய குற்ற சம்பவத்துல ஈடுபடுறாங்க. இதற்கு முன்னாடி ஞானசேகரன் வழக்கா இருக்கட்டும், இந்த வழக்கா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ இதற்கு முன்னாடி அவர்கள் செய்த குற்றத்திற்கு தக்க தண்டனை கிடைக்கப்படாததுதானே இதற்கு முக்கிய காரணமா இருக்கு.
ஆமாம், அதில் ரெண்டு இருக்குமா, அவங்க என்ன குற்ற செயலில் ஈடுபடுறாங்கிறது நமக்கு தெரியல. இப்போ நீங்கள் ஞானசேகரன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திருட்டு வழக்கில் அவருக்கு இதாக இருக்காது. அவர் பகலில் பிரியாணி கடை, ராத்திரியில் வந்து அவர் போய் கொள்ளையடிச்சிருக்காரு வீடு.
ஏன்னா இவர்கள் 2 பேர், அண்ணன் தம்பி 2 பேர்ல ஒருத்தர் வந்து கொலை வழக்குல தான் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருந்தாரு, கொள்ளை வழக்கும் இருக்குது.
அதான் அப்போ ஏதோ ஒரு அவங்க அப்போ ஏதோ ஒரு வந்து வழக்கில் இருக்காங்க இல்லைங்களா? அப்போ அவர்கள் கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள்னு ஒன்று இருக்குது. இப்போ வழக்கமாக கண்காணிப்பாங்க. அதுக்கு தான் பெயில் எழுது ஸ்டேஷனில் வந்து கையெழுத்து போட்டு போன்னு சொல்றதெல்லாம் இருக்குது. அப்புறம் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த பிணையில் வெளியே வந்துடுறாங்க. அவங்க இது இப்போ இப்படி இருக்குது அப்படின்னா இதில் என்னென்னா, இப்போ இது அந்த மாதிரியான இடங்களுக்கு வந்து பொதுவாக காவல்துறை வந்து ரோந்து போவாங்க. இருசக்கர வாகனத்தில் இப்பவும் போகிறாங்க, நகரத்துக்குள்ளே வர்றாங்க, பண்ணுறாங்க, நம்ம குறை சொல்ல முடியாது. அப்போ ரோந்து போகும்போது அந்த மாதிரி காரில் யாராவது உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா காவல்துறை அட்வைஸ் பண்ணி அனுப்புறதை நம்மளே பார்த்துருக்கோம். நம்ம நீங்கள் நிறையா வந்து இந்த சுற்றுலா தலங்கள், ஆனைக்கட்டி போன்ற தலங்கள், இந்த மாதிரி தலங்கள்லாம் வரும்போது இருசக்கர வாகனத்திலே வருவாங்க, ஆண் பெண் வருவாங்க. அப்போ காவல்துறையே சொல்லுவாங்க, இந்த இடத்துல நிற்காது. நானே ஒரு இடத்துல சொல்லிட்டு போயிருக்கேன். அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னல் கிடைக்காது. அந்த இடத்துல வந்து ஒரு போன வாரத்துக்கு 10 நாளைக்கு முன்னாடி நான் அந்த பக்கம் போகும்போது நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு போனேன், இங்கே சிக்னல் கிடைக்காது, நீங்கள் இந்த இடம் வந்து மறைவாக இருக்குது அப்படின்னு நினச்சி அமைதியாக இருக்குன்னு நினச்சிருக்கீங்க, யாராவது உங்களை வந்து அட்டாக் பண்ணால் கூட உங்களால் வந்து செல்ஃபோனில் கூட நீங்கள் தகவல் கொடுக்க முடியாது, தயவுசெய்து அப்படி இந்த ரேஞ்சிலேருந்து அந்த ரேஞ்சுக்கு சிக்னல் கிடைக்காதுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவங்களே ஷாக் ஆகி மொபைலை பார்க்குறாங்க. சாரிங்கண்ணா, நான் அப்படி கிளம்பி போயிடுறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ நம்மளே ஒரு காமன் சென்ஸில் சொல்கிறோம், இந்த இடம் வந்து ஆபத்தான இடம்னு சொல்லிட்டு போகிறோம். இது மாதிரி காவல்துறையும் சொல்கிறாங்க, மக்களும் பார்த்து சொல்கிறாங்க. அதை கேட்கக்கூடிய அளவுக்கு வந்து பக்குவம் வந்து இந்த காலத்து இளையோர்களுக்கும் தேவைன்னு நான் பார்க்குறேன். இப்போ இது வந்து நீங்கள் ஒருவரை மட்டுமே குறை சொல்ல முடியாது, எல்லா தரப்புலையுமே குறை இருக்குது. காவல்துறை எல்லா இடத்துக்கும் போய் நீங்கள் பார்த்துட்டு இருக்க முடியும்னு அவங்கள சொல்ல முடியாது. ஆனால் இது போன்ற நேரங்கள் ஏற்படக்கூடிய இந்த சுணக்கங்கள், 4 மணி நேரம் தேடணும் காணா, ஒரு சின்ன சவுத்து தாண்டி அந்த பொண்ணு அந்த அளவுக்கு போய் இருந்திருக்குதுன்னு கவனிக்க முடியல அப்படின்னு சொல்றதெல்லாம் அதுதான் இப்போ வந்து எதிர்கட்சி தலைவர் அவர்களால் விமர்சனம் செய்யப்படுறதை பார்க்குறோம். எப்படி இருந்தாலும் நீங்கள் சொல்றப்ப 30 தாண்டிய பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது வந்து ஒரு அலார்மிங், அதுதான் அலார்மிங் ஸ்டேஜ்ன்னு தான் சொல்லணும். அது
கண்டிப்பா சார். அது மட்டும் இல்ல, இப்போ பாத்தீங்க அப்படின்னா போதைப் பொருளுடைய ஆதிக்கம் அதிக அளவுல இருக்குது அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதே மாதிரி இப்போ திமுக எதிர்கட்சியா இருந்தா எந்த அளவுக்கு இதை போராட்டமா கொண்டு போயிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுல்ல. இதை எப்படி திமுக அணுக போகுது? இப்போ அந்த 3 குற்றவாளிகளை சுட்டு பிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி திசை திருப்பக்கூடிய வேலைகளை தான் தொடர்ந்து திமுக அரசு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கே, இதுக்கு என்ன பதில்?
இது எப்படின்னா ஆங்கிலத்தில் டேமேஜ் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்கம்மா. அது எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் பண்ணுவாங்க, உடனே டேமேஜ் கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா பண்ணுவாங்க. ஆனால் இது போன்ற பாலியல் இதிலெல்லாம் செய்யணும்னு அவசியமாங்கிற ஒரு கேள்வி நமக்கு வந்து வருது. நம்ம என்ன கேட்குறோன்னா, இதுக்கு நீங்கள் இது அரசாங்கமாக செய்ய சொல்லுது அந்த மாதிரி குற்றத்தை, இல்லை காவல்துறையாக செய்ய சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சமூக விரோதி செய்கிறான் அப்படிங்கும்போது அவங்க சமரசம் காட்ட வேண்டியது இல்லைன்னு சொல்கிறேன். அப்போ நீங்கள் ஒரு பேரண்டிங்காக இருந்து பண்ணுங்கன்னு சொல்கிறேன் நான். அது முதலமைச்சரும் சரி காவல்துறையும் சரி ஒரு பேரண்ட்டாக அந்த இடத்துல வந்து இருந்து அதை கடுமையான நடவடிக்கை எடுக்கணுமே தவிர இதில் போய் சமாளிப்பது டைவர்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறது தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நிகழ்வு நடந்துருச்சு, அது எல்லாமே இப்போ உலகத்துக்கு கண் கூட தெரிஞ்சிருச்சு. அப்போ அரசாங்கம் நீங்கள் என்ன வலிமையாக நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுக்க தான் நம்ம சொல்கிறோமே தவிர அதில் என்ன அவங்க என்ன யோசிக்கலாம்னா, இதில் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அப்போது அந்த சம்மந்தப்பட்ட ஆட்கள் யார், அவங்கள வந்து திடீர்னு இப்போ என்கவுண்டரே பண்ணிட்டு என்ன ஆகும், அவங்க ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி சேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்களோட ஓட் பேங்க் என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் அரசியலில் சில கணக்குகள்லாம் இருக்குது. இது நம்ம இந்த இன்சிடென்ட்ல அப்படி நடந்துச்சுன்னு சொல்லலை நான், கடந்த காலங்கள் அப்படி இருந்திருக்குன்னு சொல்கிறேன் நான். அப்போ இது போன்ற நிகழ்வுகள்லாம் இருக்கும்போது தான் அப்போ அந்த சமரச வருது. தவறு யார் செய்தாலும் குற்றம் யார் செய்தாலும் தவறு தவறு தான் அப்படிங்கிற அந்த இதில் வரணும். இல்லைன்னா அப்படி ஒரு சமுதாயத்தையும் நம்ம வந்து நம்ம உருவாக்கணும். ஒரு குற்ற சமுதாயமாக இல்லாமல் குற்றமாக இதெல்லாம் வந்து அவ யோசிக்கணும். சரி, நம்ம வீட்டு பொண்ணுங்க வந்து இப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு அந்த 3 பேரும் நினச்சிருந்தாங்கன்னா அட்வைஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இப்போ இந்த நேரத்துக்குள்ள இங்கே வந்து இருக்காதீங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்கள விரட்டி விட்டு போயிருப்பாங்களே.
அவர்களே போதை மயக்கத்துல இருக்கும் போது என்ன சார் அட்வைஸ் பண்ண முடியும்?
ஆமாம், நீங்கள் அதுதான் சொல்கிறேன் நான். அப்போ நீங்கள் அப்போ எப்படிப்பட்ட ஒரு நல்லா ஒன்று புரிஞ்சுக்க, மது யாரையும் குற்றவாளி ஆக்குறது இல்லைங்க. இயற்கையிலே குற்றவாளியாக இருக்கிறவனை வந்து மது குடிச்ச உடனே அவனை வந்து துணிச்சலாக குற்றம் செய்கிறான். இதுதான் அதனுடைய அடிப்படை,
மது அப்படின்ற ஒரு இதை வந்து சாக்கா வச்சுக்கிட்டு பண்றாங்க அப்படின்றத புரியுது.
அவ்வளோதான். இல்லை அது வந்து அவன் என்ன இன்டியூஸ் பண்ணிடும், அவங்களுக்கு என்ன ஆயிரப்போது பார்த்துக்கலாங்கிற அந்த எண்ணத்தை கொடுத்துட்டான். அவன் சொட்டு மொத்தமாக எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற எண்ணத்தை அந்த ஒரு செகண்டில் கொடுக்கணுன்னே அவன் தவறு செஞ்சிடறான். அதோட அவன் வாழ்க்கையும் போயிடுது இல்லைங்களா? அப்போ இது வந்து ஒரு நீங்கள் நல்லவங்ககிட்ட கொண்டு போய் நீங்கள் மது கொடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், வெடி வெடி வந்து அழுத்திட்டு தான் இருப்பான், அவன் குற்றச்செயல் ஈடுபட மாட்டான். ஆனால் இவர்கள் ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸாக இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ந்து நீங்கள் வந்து இவர்கள் சொல்ல நான் பொதுவாகவே நீங்கள் வந்து குற்றச்செயலில் தொடர்ந்து ஈடுபடக்கூடியவங்க நெகட்டிவான தாட்டே உடையவங்க. அவன் மது குடிச்சான்னா அவன் நெகட்டிவாக தானே செய்வான், சொசைட்டியே நெகட்டிவாக தானே அப்ரோச் பண்ணுவான். அப்போ இது எங்கிருந்து பண்ணோம்? மாரல் சயின்ஸ்லேருந்து நமக்கு தொடங்க வேண்டியதாக இருக்குது, கல்வியிலிருந்து தொடங்க வேண்டியதாக இருக்குது.
கண்டிப்பா தொடர்ச்சி திமுக இருக்கக்கூடிய அவலங்கள், அதாவது சமூக சீர்கேடு மற்றும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது, போதைப் பொருட்கள் போதையோடைய ஆதிக்கம் வந்து தலைவிரித்து ஆடுது குறித்து பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கணும்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.